பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
seeman அடிப்படையில் தன்னுடைய கட்சிக்கு எடுக்கக்கூடிய நேரேட்டிவ் உள்ளுக்குள்ள என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, ரவீந்திரன் துரைசாமி டிபேட்டுகளில் சீமானை சப்போர்ட் பண்ணுறதுக்காக என்னென்னலாம் எடுத்து வைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ரவீந்திரன் துரைசாமி தனிப்பட்ட முறையில் என்ன பேசிக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள இது பண்ணால் சரியாக வருமா தம்பி, அது பண்ணால் சரியாக வருமா தம்பின்னு பேசிக்கிறது தான் அப்படியே கொண்டு வந்து டிபேட்டில் பேசிக்கிறார். தாவேக்காவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஓட்டெல்லாம் போயிருமா அப்படிங்கிற கேள்விக்கு ரவீந்திரன் துரைசாமி வைக்கக்கூடிய பதில் என்னவா இருக்குன்னா, seeman வந்து பேக் பேக்காக பிரிச்சுட்டாருங்க. நாடார் ஓட்டை பனையேற சொல்லி வாங்கிட்டாரு, கோனார் ஓட்டை ஆடு மாடு மாநாடு நடத்தி வாங்கிட்டாருன்னா வெளிப்படையாவே பேசுகிறார். இந்த கடைசி ஒரு வருஷத்துல பெரியார் எதிர்ப்பு அப்படின்னு ஆரம்பித்ததற்கு பிறகு seeman தெளிவா ஒரு வேலை பண்றான். இரண்டு கட்சிகளுக்குமான டார்கெட் என்ன? பிரதானமாக திமுக எதிர்ப்பு, மக்கள் வாக்காளர்கள் மத்தியில திமுக அதிமுக இரண்டின் மீதும் அதிருப்தி இருப்பவர்களுக்கு மூன்றாவதாக ஒரு மாற்று. இதுதானே யூஎஸ்பி, நாம் தமிழருக்கான யூஎஸ்பி அதுதான்.
ஆமாம்,
இதே பேட்டர்ன்ல பிரதானமாக திமுக எதிர்ப்பு, பேரளவுக்கு பாஜக எதிர்ப்பு, திமுக அதிமுகவுக்கு மீது அதிருப்தியாக இருப்பவர்களுக்கான மாற்று.
மாற்று. ம் ம்
இதே பேட்டர்ன்ல இன்னொரு கம்பெனி வரும்போது இவனுக்கு தான் ஆல்ரெடி வாங்கி இருக்கக்கூடிய அரும்பாடுபட்டு சேர்த்து இருக்கக்கூடிய இந்த எட்டு சதவீத வாக்கை குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கு.
ம்
அது குறையுது, ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் குறையுதுன்னா கூட அது கிட்டத்தட்ட முடிச்சு விட்டுரும். ஏன்னா இப்பவே உன்னை மும்முனை போட்டியில விளையாட்டுக்கு சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்க மீடியா. அதுவும் குறைஞ்சிருச்சுன்னா அது அவ்வளவுதான், அது முடிஞ்சு போச்சுங்கிற இடத்துக்கு வந்துருவாங்கிறனாலதான் அவன் என்ன செய்யறான்னா, தன்னுடைய வாக்காளர்கள் அல்லது தனக்கு வாக்களிக்கக்கூடிய ஆட்களுக்கு ஆல்ரெடி இருப்பதற்கான காரணத்துக்கு மேல இன்னொரு காரணங்களை உருவாக்குவதற்கு அவர்களுக்கு சாதி ரீதியான பாலை புகட்டுவதற்கு தான் இந்த வேலையெல்லாம்.
ம் ம் ம்
பணம் ஏறுவது இதையெல்லாம் முதல்ல இருந்தே பண்ணியிருக்கலாம். அவன் அப்படி பண்ணல. அவன் வந்து வீரத்தமிழர் முன்னணின்னு ஆரம்பித்து வழிபாட்டு நோக்கில் திரட்டுறது இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருந்தானே தவிர, கடைசி ஒரு வருடமாக அதையெல்லாம் ஓரம் தள்ளிட்டு ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு மாநாடு போடுறோம்.
ஆமாம்.
வெளிப்படையா பார்ப்பதற்கு ஏதோ மரபை மீட்போம் மண்ணை மீட்போங்கிற இது தெரியுமே தவிர, அதனுடைய பேசிக் காரணம் நீங்கள் இந்த சாதியினராக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் எனக்கு தான் வாக்களிக்க வேண்டும்.
ம்
புதுசா ஒருத்தன் கடை ஆரம்பிச்சிருக்கான்னு நீங்க அங்க போயிடக்கூடாது.
ம்
பணம் ஏறுங்கன்னு சொன்னது இன்றைக்கு நேற்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த ஆடு மாடுகள் மாநாடு, நீ அடுத்தடுத்து அவன் அறிவிக்கிற அடுத்து தெருநாய்கள் மாநாடுன்னு ஒன்று போடுறாங்க, அது உண்மையா பொய்யான்னு வேற தெரியல.
ம்
இப்படி ஒவ்வொன்றா பேக் பேக்கா பிரிச்சு தன்னுடைய ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆதரவு வட்டத்தை கலையாமல் பார்த்து கொள்வதுதான் அவனுடைய வேலை. இந்த ஆடு மாடு மாநாடுன்னு இவன் பேர் வைக்கும் போதே சரி ஏதோ பெரிய காமெடி ஒன்று பண்ண போறான், ஒரு சர்க்கஸ் ஒன்று நடத்த போறான்னு நினைச்சேன். நாம் எதிர்பார்த்ததை விட அட்டூழியமாக ஒன்றை நடத்தி முடிச்சிருக்கான். அதாவது மூவாயிரம் நாலாயிரம் ஆடு மாடுகளை சேர்த்து ஒரு இடத்துல மீட்டிங் போடுறீங்கன்னா மதுரை அவுட்டர்ல அதற்கான அனுமதின்னு ஒன்று கொடுக்கணும்ல. இது போக இன்னொரு ஐயாயிரம் பத்தாயிரம் தொண்டர்களையும் கூட்டிட்டான்னா அந்த இடம் எப்படி இருக்கும்?
ம்.
எது மாடு எது மனுஷன்னே தெரியாத அளவுக்கு.
ம்.
அப்புறம் மாடு மிரண்டுரும்ல.
ஆமா.
முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு நேற்று முந்தா நாள் என்ன பண்ணியிருக்கான்னா, நாம மைக்கில் பேசுனா இவன் தொண்டை கிளியை கத்துறான் இல்லையா, அது மிரளாம இருக்குதான்னு ஒரு ஒத்திகை வேற பார்த்துருக்காங்க.
அது அது அதாவது அது ம- முதல்ல பொதுக்கூட்டமா புஞ்சம்புளியம்பட்டி மாட்டு தாவணியானே தெரியல. பட்டி கட்டி மாடை நிப்பாட்டி அந்த மாடு மத்தியில் பேசிக்கிட்டு இருந்தான்னா பார்க்குறவனுக்கு எப்படி இருக்கும்?
மாடு மத்தியில பேசுறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை, ஆனா இப்படி பேசுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்ங்கிற மாதிரி ஒரு மீட்டிங். அதாவது மேடை, மேடைக்கு முன்னாடி ஒரு பத்து இருபது பேர் மட்டும் உட்கார்ந்துருக்காங்க. அவர்களுக்கு பின்னாடி பட்டி கட்டி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாடுகள், அதுக்கு பின்னாடி அந்த மாட்டை கூட்டிட்டு வந்தாங்கல்ல அவங்கெல்லாம் அங்கங்க நின்றுகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு செட்டப்பில் கைதட்டுற கூட ஆள் இல்லை. இப்ப ஏதாவது ஒரு பஞ்சு பேசுனான்னா மணி அடிக்கிற மணி கழுத்து மணி சத்தமும் அது கணக்கிற சத்தம் தான் கேட்குது.
ம். மேன்னு ஒரு சவுண்டு.
இது தெரியாம இவன் பேச்ச ஆரம்பிக்கும் போது ட்ரோனை விட்டானுங்க. ஏண்டா ஒரு தடவை சொன்னா புரியாதாடா, மிரண்டுருண்டா.
ம். மேல தாவி இங்கே வந்துட போகுதுடா.
இவனுங்க உரு உருன்னு ட்ரோன் எடுத்து seeman வாயிலிருந்து மா பட்டி வரைக்கும் விட்டு காட்டியிருக்கானுங்க. அவனுங்களுக்கு விஷுவலா பாக்குறதுக்கு ஒரு அன்னியன் படத்துல எருமை கடக ஃபைட் ஒன்று இருக்கும்ல, அது மாதிரி ஒரு சீன் கிடைக்குதுன்னு பண்றானுங்க.
ஆமா.
இவர் கடுப்பாயிட்டான்.
இன்னும் நாலு தடவை விட்டுருந்தா அந்த அந்த சீனே நடந்திருக்கும். மாடு பூரா மேலே ஏறி இருக்கும்.
ஆயர்குடி சொந்தங்களே ஆடு மாடுகளே அப்படின்னு தான் தன்னுடைய உரையை வந்து தொடக்குனான்.
ம். ஆயக்குடினா பழனி பாபா. பழனி பாபா.
அந்த ஆயக்குடி இல்லை, ஆயர்குடி.
ஆ. ஆயர்குடியா? ஓகே.
அப்புறம் ஆரம்பித்து தமிழர்கள் வந்து ஆதி குடிகள் குறவர்கள் தான், காட்டுக்குள்ள இருந்தாங்க.
ஆ. ம். ம்.
அவங்க இறங்கி வந்தோன்னா ரெண்டாவது குடி யாரு?
ம்.
ஆயர்குடி தான் அப்படின்னு நான்கு குடியில அந்த கணக்கை எல்லாம் சொல்லி ஃபர்ஸ்ட் கஜலுக்கு வந்தான்.
ம். அது குறிஞ்சி முல்லை அது அது ம்.
சரித்திரத்திலிருந்து ஆரம்பிச்சான். அதற்கு பிறகு எனக்கும் ஒரு டவுட்டு, ஆடு மாடுகள் மாநாடுன்னு போட்டீங்கன்னா இதுல திமுகவை திட்டுறதுக்கும் ஒண்ணும் இல்லை, திமுகவை திட்டலினா மணிக்கணக்கா என்னன்னு பேசுவ நீ?
ம். ம்.
சரி, இதுல என்னதான் இவன் பேசுவான்னு பார்த்தா, ஆசிரியர்கள் இனிமேல் பள்ளி பிள்ளைகளை ஆடு மாடு மேய்க்க தாண்டா நீ லாய்க்கின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு ஆரம்பிச்சான்.
ம். ம்.
ஏண்டா இதை சொல்றதுக்காடா ஒரு மாநாடு போடுவீங்க அரசியல் கட்சி?
ம்.
சீரியஸா அப்படிதான் ஆரம்பிச்சான். ஆசிரியர்கள் என்ன ஆடு மாடு மேய்க்கிறதுனா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா?
ம்.
பால் எங்க குடிப்பீங்க?
உன் பிள்ளைய இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் சேர்ப்ப.
அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளி, அதாவது அவங்க கூட ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பார்த்தா டாலர்ல போட்டு வச்சுங்க, பதிமூணாயிரம் டாலர்
ஆ. பதிமூணாயிரம் டாலர்
வருஷத்துக்கு ப பதிமூணு லட்சம். இது வந்து நான் சொல்றது எலிமெண்ட்ரி, இவன் புள்ள படிக்கிற சைஸுக்கு. இன்னும் மேல போக போக அதை விட ஆமா பெரியவன் அங்கதான் படிக்கிறான், அவனுக்கெல்லாம் வரும் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் மாச ஃபீஸ் மட்டும் வரும்னு வைங்களேன்.
ம். ரெண்டு பிள்ளையும் அதில் தானே படிக்குது. ம்.
அப்போ அந்த வாத்தியார்கிட்ட போய் சொல்லணும். அந்த அமெரிக்கன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல அப்படி சொல்ல போறது இல்லைன்னு வைங்க, ஆடு மாடு மேய்க்க போனா சொல்ல போறான் இத்தனை லட்சம் ரூபா கட்டி படிக்கக்கூடிய பையனை.
ம்.
இவன் சொல்றான் ஆசிரியர்கள் இனிமேல் அப்படி சொல்லக்கூடாது, ஆடு மாடு மேய்ப்பதுன்னா அது என்ன அவ்வளவு கேவலமா அது அவமானம் அல்ல, வெகுமானம்.
ம். ம். ம்.
அந்த வெகுமானத்தை உன் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியதுதானே.
ம்.
அப்புறம் திட்டிப்புட்டு எப்படா வாரம் வாரம் கறி திங்கிறீங்க, எப்படா உங்களுக்கு அது செரிக்குது? யார வாத்தியார்களை?
ம்.
ஒரு கட்டத்துல மாடாவே மாறிட்டான். ஒரு அரை மணி நேரம் பேசுனதுக்கு பிறகு, இல்ல சீரியஸாவே, அதாவது சீமானா பேசுறது இல்ல, சீரியஸா அந்த vikatan எழுதுவானுங்களே, நான் குரங்கு பேசுகிறேன் அப்படின்னு குரங்காவே சீனிவாசன் மாறி தவிட்டே எழுதுவாப்புல.
அதான் தென்னை தென்னை மரம் தன் வரலாறு கூறுதல் மாதிரி.
அது மாதிரி இவன் வந்து மாடாவே மாறி ஃபர்ஸ்ட் பர்சன்ல மாடா மாறி இவனே வந்து அந்த கதையை பேச ஆரம்பிக்கிறான்.
நல்ல வேளை பசு மாடு எதுவும் கட்டி வச்சாங்களா?
அது ஒண்ணு ஒரு கூத்து நடந்துச்சு. இவனுங்க ஒத்திகை பார்த்தானுங்கல்ல, இவன் ஸ்பீக்கர்ல மைக்ல பேசிக்கிட்டு இருக்கான், அங்க ஏறிட்டு இருக்குதுங்க.
நீ வேலையை பாரு, நான் வந்த வேலையை பாக்குறேன்.
அதுங்களுக்கு இது பேசுறது புரியாதே, நம்ம இது நம்ம குசியா இருக்கிறதுக்காக அங்க ஒருத்தன் பாட்டு பாடுறான் போல இருக்குன்னு நினைச்சு அதுங்க ஏற ஆரம்பிச்சிருச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மாடாவே மாறி அவன் என்ன சொல்றான்னா, தண்டு இல்லாத குட்டை பயிர்களை கொண்டு வந்தது எதற்கு? மாட்டு தீவன வியாபாரத்துக்காக. முன்னெல்லாம் வந்து யானை சைஸுக்கு வளரும், நின்றுட்டு வளைஞ்ச பக்கம் காத்தடிக்கிற பக்கம் வளைஞ்ச பக்கத்துல இருந்து நம்ம கருதருப்போம், அடியில வேர் இருக்கும், நடுவுல தண்டு இருக்கும். இந்த தண்டு தான் வைக்கோலா மாறும்.
ம்.
இந்த வைக்கோலை தான் நம்ம மாட்டுக்கு போடுவோம்.
ம்.
இன்னைக்கு வந்து கலப்பின குட்டப்பயிர்களா கொண்டு வந்து நேரா வேர்ல இருந்து வளர்ந்தா பயிரே வந்துருது, தண்டே இல்லை.
ம். ம். வந்துடுது.
இப்ப தண்டுக்கு நான் எங்க போவேன்?
ம். அதான் விஞ்ஞானம். ம்.
இந்த தண்டு இல்லாததால நான் வந்து எதை சாப்பிடுவேன்?
ம்.
நீங்க எல்லாம் வகையா சாப்பிட்றீங்கல்ல, விளையிறத வகையா சாப்பிட்றீங்க.
தீவனத்தை. ம்.
எங்கிட்ட இருந்து கறி எடுத்து, எங்கிட்டேன்னு அவன் மாடாவே சொல்றான், எங்கிட்ட இருந்து கறி எடுத்து திங்கிறீங்க, எங்கிட்ட இருந்து பால் கறந்து குடிக்கிறீங்க, ஆனா நான் திங்கிறதுக்கு வைக்க புல் இல்ல, தண்டு எங்கே?
ம். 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 ஊர்ல இருந்து கிளம்புறப்ப எங்க அப்பா சத்தியம் வாங்கினாருப்பா, சென்னைக்கு போய் நீ வந்து மாட்டுக்கறி மட்டும் தின்றாதடா மகனே அப்படின்னு சத்தியம் வாங்கினாருன்னு பேசி வச்சிருக்கேன்.
ம்,
ஏகப்பட்ட வீடியோ இருக்கு. ஏ ஏ
அதே தான் ஸ்கூல்ல நான் வந்து காலேஜ்ல மாட்டுக்கறி திங்காம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கே போக மாட்டேம்மா.
அதான் அது ஒன்று சொல்றது. இது வந்து எங்கள் அப்பா வந்து அதுவும் வந்து நம்ம குலசாமிக்காக தான்.
ம், ஜீசஸ்க்காக தான்.
யாரு செபத்தியார் வந்து, ஆமாம், அவர் வந்து சத்தியம் வாங்கினாராம்.
ம்
செபாஸ்டின் வந்து சத்தியம் வாங்கியிருக்காரு, நம்ம குலதெய்வத்துக்கு ஆகாது, அதனால் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுப்பா அப்படின்னா.
ம்
ஆனால் வந்து இங்கே இறங்கினோடனே கையில் காசு இல்லையா, ஒரு ரூபா தான் இருந்துச்சான். ஒரு ரூபாய்க்கு அதுதான் கறி போட்டான், நான் மாட்டுக்கறி தான் சாப்பிட்டேன், எங்கள் அப்பாவை நான் ஏமாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மேடையில் ஏங்க அதிலே செஞ்சு வச்சிருக்கேன்.
ம் உங்க அப்பாவை நீ மட்டுமா ஏமாத்துன? ஒரு முப்பத்தஞ்சு பேர் ஏமாத்தி வச்சிருக்கானுங்கடா டேய். சரி, அந்த கதைக்குள்ள போக வேணாம். இன்னொரு கொடூரமான ஒரு கதையை சொன்னான். நான் சாணி போட்டேன்னா மறுநாள் காலையில போய் ஒரு குச்சி இப்படியே பேசுறான்.
இப்படியே பேசுகிறேனா?
அவன் எல்லாத்தையும் தான்னு தாங்க சொல்றான். அவன் மாடுனே சொல்ல மாட்டேங்கிறான். இப்ப நான் தான் மாடு, அதுதான் தெரியுதே, பேசுனே பேசு அப்படின்னு கீழே உட்காந்துட்டானுங்க.
ம்.
இவன் சொல்றான், நான் சாணி போட்டேன்னா காலையில ஒரு வேப்பங்குச்சி எடுத்து சொருவி பார்த்தீங்கன்னா அதுல பூச்சி புழு வண்டு இருக்கும்.
ம்.
சீமப்பசு சாணியை காலையில போய் பாருங்க. நாங்க ஏன்டா சீமப்பசு கா சாணியை காலையங்காத்தால போய் பார்க்கணும்? பாத்தீங்கன்னா அது காஞ்சு போய் கிடக்கும்.
ம். ம்.
சரி, எங்க கண்ணு, நான் போட்ட கண்ணு அவுத்து விட்டா துள்ளி குதிச்சு ஓடும்.
ம்.
சீமப்பசு கண்ணு அவுத்து விடுங்க, அரை அடி கூட நகராது.
ம்.
இதனால் தான் சொல்லுகிறேன், விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
ம்.
யானை புலிக்கெல்லாம் நீங்க கவலைப்படுறீங்க. அப்ப அதுக்கப்புறம் தான் சப்ஜெக்டுக்குள்ள வரான். சரி, இந்த மாநாடு எதுக்கு? மேய்ச்சல் நிலம் எங்களுடைய உரிமை.
ம்.
தமிழ்நாட்டில் இப்ப மேய்ச்சல் நிலமே இல்லை. பூரா வீடு கட்டிட்டாங்க, தொழிற்சாலைகளை கட்டிட்டாங்க, கல்லூரி கட்டிட்டாங்க, மருத்துவமனை கட்டிட்டாங்க. எங்கு பார்த்தாலும் காங்கிரீட்டு காடுகளாக இருக்கிறது.
ம்.
இந்த ஆடு மாடுகளுக்கு மேய்ப்பதற்கு, அதாவது நாங்கள் மேய்வதற்கு இடம் இல்லை.
ம். நீ தான் ஊர் மேய்ஞ்சிட்டு தானடா இருக்க. ஆ.
நீ மேய்ஞ்சது, நீ தான் பெங்களூர்ல இருந்து மதுரை பாண்டியன் ஹோட்டல்ல இருந்து பெங்களூர் வரைக்கும் போய் மேய்ஞ்சிட்டு வந்திருக்கியே.
ம்.
இப்ப ஆடு மாடுகளுக்கு மேயறக்கு இடம் இல்லை.
ம்.
ஏன் இந்த மேய்ச்சலை வந்து தடை பண்றீங்க?
ம்.
மேய்ச்சலை என்ன தடை பண்ணியிருக்காங்கன்னா, ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ள அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்கிற பகுதியில கிராமத்து மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் ஆடு மாடுகளை மேய்ப்பதுன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள போகக்கூடாது.
ம்.
அது காப்புக்காடு.
ம்.
காப்புக்காட்டுக்குள்ள போனா என்ன பிரச்சனை வரும்னு அவன் கேட்கறான். என்ன பிரச்சனைங்கிறது வாரத்துக்கு ரெண்டு நியூஸ் வருது.
ம்.
இது மாதிரி மேய்ச்சலுக்கு போனவர்களை யானை தாக்கி விட்டது, சிறுத்தை தாக்கி விட்டதுன்னு.
ம்.
சரியா?
ஆமாம்.
காப்புக்காடுகளுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது சட்ட விதி. அப்படி போனவங்களை ஒருத்தரை தடுத்து விட்டாங்களாம். அவரையும் சட்டை கூட போடாம கூட்டிட்டு வந்து கையில குச்சியோட அவரை கூட்டிட்டு வந்து அவருக்கும் மாலை போட்டு உங்களோட நான் மறுபடியும் வந்து அங்க மேய்க்க போறேன், அப்ப எவன் கேட்கறான்னு பாக்குறான்னு பேசியிருக்கான்.
ம்.
இது இதுதான் தொடக்க புள்ளி இந்த மாநாட்டுக்கு.
ம். இந்த கெடமாடுகளுக்கான மேயும் உரிமை.
மேயும் உரிமை.
ம்.
நாடு ஃபுல்லா எல்லாரும் மேய்ச்சிட்டு தான் இருக்காங்க. இது வந்து காப்புக்காட்டை ஒட்டி இருக்கக்கூடிய கிராம பகுதி மக்களுக்கான பிரச்சனை.
ம்.
அங்க இருக்கக்கூடிய மாடு ஆடு மேய்ப்பவர்களுடைய உரிமையை இவர் மீட்க போறாராம். தமிழ்நாடு முழுக்க எங்கேயும் பிடிக்கிறது இல்ல, காப்பு காடுகள் ஓரம் இருக்கிறதுல தான் இந்த தடை இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இந்த காப்பு காடுகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய உத்தரவு இருக்குது. உச்சநீதிமன்ற உத்தரவுலாம் என்னென்னா, வெள்ளைக்காரர்கள் த த இந்தியாவுக்குள்ளே வந்து ம மலைப்பகுதிகளில் அவர்களுடைய மரங்களை வந்து நட்டு வச்சுட்டாங்க. பைனு, யூக்கலிப்டஸ் போன்ற அவர்கள் தேசத்தில் இருக்கக்கூடிய வில்லோ போன்ற மரங்களை வந்து நட்டு இது இங்கே இங்கே இருக்கக்கூடிய இந்த பகுதி நிலப்பரப்புக்கான மரங்கள் வந்து வளர முடியாமல் போயிடுச்சு.
ம்.
அதனால் வந்து இப்போ என்னென்னா ஆசிட் ஊற்ற சொல்லியிருக்காங்க. ஒரு ப அதை வந்து ஒரு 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 வேலையாக அரசு பண்ணிக்கிட்டு இருக்குது. கொ- கொடைக்கானல் இருக்கக்கூடிய பைன் மரங்கள் எடுக்கிறாங்கன்னா அதை எடுத்துட்டு அது பைன் மரங்களுடைய மீண்டும் வளர்ந்துடக்கூடாதுன்னு அந்த இடத்துல ஆசிட் ஊற்றணும். ஒரு ஒரு குறிப்பிட்ட மருந்தை ஊற்றி எடுத்துட்டு சுத் துப்புரவாக எடுத்துட்டு அது அந்த இடத்துல அதை வந்து தி- திரும்ப வனத்துறை போய் புதிய செ- ஒரு மர வகையை நடுறாங்க. இது ஒரு வேலையாக நடந்துகிட்டு இருக்குது. இதனால தான் மேயக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது மரமாகிற வரைக்கும் மேயக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து வனத்துறை தடுக்க போகிறது இல்லை. இந்த எது ஒரு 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 இலவும் தெரியாமல் மாடு மேய்க்க விட மாட்டேங்கிறாங்க. நீ ஏதாவது ஒரு ஏழரை இழுத்து விட்டான்னா என்னத்தை சொல்கிறது?
நீங்கள் சொல்லக்கூடிய காரணம் என்ன? யானை புலிகள்லாம் வலசை போகக்கூடிய இடம் ஆபத்து அப்படிங்கிறீங்க.
ம். ம்.
யானை புலிக்கெல்லாம் கவலைப்படுற நீங்க மேயரை எனக்கு கவலைப்பட மாட்டீங்களா?
ம். ம்.
இது இன்னொன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த வழக்குன்னு ஒண்ணு, அதையும் அவனே குறிப்பிடுறான். எல்லாரும் செருப்பை கழட்டி அடிச்சாங்க.
ம்.
ஏன்னா நாம் தமிழரில் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் தான் இந்த மாதிரி கா காடுகளை பாதுகாப்போம், மேய்ச்சலுக்கு ஆட்களை உள்ளே அனுமதிக்காதேன்னு ஹைகோர்ட்ல கேஸ் போட்டு அந்த கேஸ்ல தான் தீர்ப்பே வருது, இதை அனுமதிக்க கூடாதுன்னு.
ஆமாம் ஆமாம்.
இதை எடுத்து போட்டு சீமான செருப்புல அடிச்சு, ஏன்டா உன் கட்சிக்காரனே கேஸ் போட்டு அதுக்கு தடையும் வாங்குவான், நீ ஏன் ஆடு மாடு மாநாடுன்னு போட்டு மேய்ச்சல் நிலத்தை குடு காட்டை குடுன்னு கேட்பையான்னு கேட்டா அதுக்கு அவன் என்னன்னு பதில் சொல்றான், எங்க கட்சிக்காரன் தான் தடை வாங்கினாங்கிறது சொல்றாங்க, அது உண்மைதான்.
ம் ம்
ஆனா அவன் வழக்கு போட்ட போது அதை எதிர்த்து வாதாடி உடைக்காமல் அரசாங்க வழக்கறிஞர் என்ன செய்து கொண்டிருந்தார் இப்படியே கேட்கிறான். அரசாங்க வழக்கறிஞர் ஏன்டா
எனக்கு நல்லா கேட்கலாம் போல தோணுது இன்னும்.
அரசாங்கத்துடைய ஸ்டாண்டும் அதுதான், காப்பு காடுகளுக்குள் மேய்ச்சலுக்கு ஆட்களை அனுமதிக்க கூடாதுன்னு தான் ஸ்டாண்டு. அவரும் அதை ஆமோதிச்சு தான் பேசியிருப்பாரு, தீர்ப்பு அதன்படி தான் வந்திருக்கு. முதல்ல உன் கட்சிக்காரன் எதுக்கு போய் அதுக்கு கேஸ் போட்டான், அதுக்கு பதில் சொல்றான்னா நீ ஏன் நான் கேஸ் போடுவேன், நீ ஏன் அதை எதிர்த்து உடைக்கல அப்படின்னு கேட்கறான்னா.
ம் இல்லை, இப்போ இந்த மாஞ்சோலை விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா, மாஞ்சோலையில் என்ன சொல்கிறாங்க, மாஞ்சோலை அதனுடைய காலம் முடிஞ்சிருச்சு, குத்தகை காலம் முடிஞ்சிருச்சுன்னா நீதிமன்றம் என்ன பண்ணுது, அது காடாக மாற்று, காப்பு காடுகளாக மாற்று மாற்றுங்க அப்படின்னா அப்போ அதில் ஒரு இந்திய மர வகைகளை வந்து நடுவாங்க.
ம்
க தேக்கு மரமோ இல்லை எதெல்லாம் காடுகளில் வர வரக்கூடிய மரமோ ந நட போகிறாங்க. அது வந்து செடியாக இப்போ போட்டு பதியம் போட்டு வச்சு அந்த செடி மரமாகிற வரைக்கும் வந்து ஒரு காலம் இருக்கு இல்லையா, அந்த காலத்துக்காக தான் பொறு பொறுமையாக அது இருக்கு, தேவை இருக்குது.
ம்
இப்போ அந்த நேரத்தில் போய் அதில் போய் மாடு மேய்ச்சான்னா எப்படி இருக்கும் அது? இதுதான் பிரச்சனையே.
மாடு மேய்ப்பது என்பது ஆடு மா
இல்லை, பொதுவாக இந்த மாதிரி கிடமாடு வச்சுருக்காங்க இல்லையா, நீங்கள் நான் நத்தம், திண்டுக்கல் நத்தம் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வந்து சிறுமலை வனப்பகுதியில் வந்து மேய மேய போவோம். ஆர்எஃப்ல ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் இருக்கக்கூடிய வனக்காவலர்களோ மற்றவங்களோ யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. என்ன காரணம்னா அது வந்து செடி செடி கொடியில் தான் மேய முடியும். ஏன்னா கிடமாடுங்கிறது சைஸே இவ்வளோ தான். ஸோ அது பெரிய உயரமான ஒரு இதெல்லாம் வந்து படிக்க போகிறதில்ல, கீழே இருக்க புல்லு செடி தான் மேய போகுது, பிரச்சனை இல்லைன்னு விட்டுருவாங்க. ஏன்னா பெரிய ஒரு மிருகங்கள் அங்கே இல்லை அப்படிங்கிறதுனால. ஆனால் புலி சிறுத்தைகள் போன்ற இருக்கக்கூடிய இடத்த இடத்துல போய் நீ மாட்டை விட்டேன்னா மாடு ஒடியாந்துனா அது ஒன்று ஒரு மாடு மாட்டிக்கும்.
ம்
மேய்க்க போகிற மனுஷனுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா யாரை கே கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறத இங்கே பிரச்சனையாகுது.
அடுத்து மாட்டை முடிச்சுட்டு எருமைக்கு வரான். எருமைன்னு என்ன திட்டாதீங்க, திட்டலாமா?
ம் ம்
என் பால் தான் சிறந்த பால், உலகத்திலேயே என்னுடைய பால் தான் சிறந்த பால் பேசுகிறேன்.
ம் நான் எருமை பேசுகிறேன் அப்படி. ம்
அப்புறம் ஏன் வந்து என் மேல உங்களுக்கு வெறுப்பு? நான் கருப்பா இருக்கேன், அதனால எனக்கு லைக்ஸ் வருவது கஷ்டம்.
ம் ம் குறைவு. ம்
சாப்ட்வேரின் பிதாமகன் இருக்காரே பில்கேட்ஸ், அவர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஏக்கர்ல அமெரிக்காவில் விவசாயம் பண்றான்.
ம் ம் ம்
ஏன்? அவனுக்கு தெரியும் சாப்ட்வேரில் வேலை செய்தாலும் சாப்பிட்டு போட்டு தான் வேலை செய்யணுங்கிறது அவனுக்கு தெரியும்.
ம்
நான் சொல்ல நிஜமாவே இப்படிதான் பேசி வச்சிருக்கான். ஏங்க
ஏங்க மாடுகிட்ட தாங்க பேசுகிறேன், என்ன வேணாலும் பேசிக்கிறாங்க.
ஏதாவது விவசாயம்னா இதுக்கு பேர் தான்டா கார்பரேட் விவசாயம்.
ம்
ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஏக்கர்ல பில்கேட்ஸ் விவசாயம் பண்றான்னா அவன் என்ன கோவணத்தை கட்டிட்டு உன்ன மாதிரி தற்சார்பு விவசாயம் பண்றான், கோழி பீ அள்ளிட்டு போய் உரம் போடுறான செய்ய போறான்.
ம்
அது ப்ராப்பரான கார்பரேட் விவசாயம். அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிறு விவசாயிகளுடைய பிசினஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு தான் இவங்க இத்தனை இத்தனை ஏக்கரால கார்பரேட் விவசாயம் பண்றாங்க.
ஆமாம், மிஷினை வச்சு விதைக்கிறாங்க, மிஷினை வச்சு அறுக்கிறாங்க, ஆப்பிள் முதற்கொண்டு உலுக்கி விட்டு அதுவே பரு எடுத்துட்டு வருது.
அதுதான் உருப்படுறதுக்கான வழி வழி.
ம்.
விவசாயத்தை இது மாதிரியான கார்பரேட் ஸ்டைலுங்கிறத விட தொழிற்சாலை ஸ்டைல்ல அதை மாத்தி விடுறது மட்டும்தான், தொழில்மயமாக்குறது மட்டும்தான் மனித உழைப்பை குறைக்கும்.
தொழில் மயமாக்கணும். கரெக்டு.
உனக்கு சோறு தானே வேணும், சோத்துக்கு எங்க போவான் தானே கேட்கிற.
ம். ஆமாம்.
அவன் தான் மிஷின்ல ஈஸியா பண்ணி கொடுத்துட்றானே.
ம்.
இல்ல டிராக்டர் ஒரு வேலையை அரை மணி நேரத்துல பண்ணுது, ஜேசிபி ஒரு நோண்டுற வேலையை அஞ்சு நிமிஷத்துல பண்ணுதுன்னா, இல்ல நான் ஒரு ஒரு நாள் முழுக்க வச்சு கையில தான் நோண்டி நான் குழி தோண்டுவேன்னா உன்னை கேனையன்னு சொல்லுவாங்களா வேற என்னன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இன்னொன்னு இப்ப அண்ணன்ட்டான் யாரு, நெப்போலியனை. எங்க அண்ணன் நெப்போலியன், இதுக்கெல்லாம் மட்டும் அவங்க அண்ணன் ஆயிடுறாங்க.
ம். ம்.
நெப்போலியன் இதே மாதிரிதான் ஐநூறு ஏக்கரால புல்லு மட்டும் வளர்க்குறாரு.
ம். ம்.
அவரும் கார்பரேட் ஸ்டைல தான் பண்றாங்க. இந்த கார்பரேட் விவசாயம் அமெரிக்காவில் நடந்தா நல்லதான். இங்க வந்து கோவணத்தை கட்டிட்டு நம்ம வீட்டு பிள்ளைங்க இது மாதிரி நாள் முழுக்க காட்டுல ஆடு மாடு மேய்க்கணும், விவசாயம் பண்ணணும், பணம் ஏறணும்னு ஒரு கதையை சொல்லிட்டு இருக்கான்.
ம்.
தடையை மீறி நான் வந்து இவரை கூட்டிட்டு, அந்த ஒருத்தர் போவேணான்னு தடுத்தாங்க இல்லையா, அவரை கூட்டிட்டு நான் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மாட்டை மேய்ச்சலுக்கு ஓட்டிக்கிட்டு போக போறேன், அதுக்கு நான் தேதி குறிச்சிட்டேன்.
யார? ஆமாம். ம். ம்.
வழக்கில்லாவிட்டால் விடியாது கிழக்கு என்னும்.
ம். நாலு புளியை கொண்டாந்து அவுத்து விடுங்களாங்கிறேன் நான்.
ஆக்சுவலி என்னன்னா, இவன் போனான்னா வைங்க ஆர்எஃப் தடுக்காது.
ம். ம். போ
போ நீ போய் சிறுத்தையிட்ட அடிபடுவியோ யானையிட்ட அடிபட்டியோ செத்தொலைனா மற்ற அப்பாவிகள் யாராவது ஆட்டு மாட்டை மேய்ச்சிட்டு போனாதான் அவங்க தடுக்க போறாங்க. நீ போனா போ நல்லதுன்னு சொல்லி உள்ள அனுப்பி விட்டுருவாங்க.
அனுப்பி விட்ருவாங்க.
இதுல அவன் மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறது அதுக்கப்புறம் தான் வரான். அதாவது
ஆங்க வெளியில் வந்தால் தான் கண்டென்ட்டே கிடைக்குது.
எங்களை மாடு மேய்க்க வேண்டாம், இன்ஜினியர் ஆகு, டாக்டர் ஆகு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகுன்னு சொல்றானுங்க.
ம்.
சோத்துக்கு என்ன பண்றது?
ம்.
இப்ப ஐபிஎஸ்ஆ ஐஏஎஸ்ஆ இன்ஜினியரா டாக்டரா இருக்கவங்க எல்லாம் சோத்துக்கு உன்ன மாதிரி செய்யறாங்க. நான் மாசம் மாசம் சம்பளம் வருது சோறு தின்னுட்டு தானே இருக்காங்க.
ம். ஆமாம்.
இவன் என்ன சொல்றான், எல்லாரும் வந்து டாக்டரும் இன்ஜினியர் ஆகிறத பத்தியே பேசிட்டு இருக்காங்க, நான் மட்டும் தான் ஆடு மாடு மேய்க்க விடுறேன், பணம் ஏற விடுறேன், இதுதான் சோத்துக்கான வழி.
ம். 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 ம்.
எத்தனை பேர் படிச்சுட்டு சும்மா இருக்கானுங்க, எல்லாரும் ஆடு மாடு மேய்ங்கடா அப்படின்னு
ம். இதுதான் யோகி ஆதித்யநாத், ஆர்எஸ்எஸ் எல்லாம் பேசுகிறக்கூடிய விஷயத்த.
இந்த அழகான காட்டை சுத்தி காட்டுகிறேன் வான்னு கஞ்சா அடிச்சுட்டு கூட்டிட்டு போகும்ல, அந்த கதையாக இவன் பண்ணிட்டு இருக்கான்.
அதான்.
அது பாமக எப்படி தன்னுடைய ப வாக்காளர்களுக்கு தன்னுடைய கோர் பெல்ட்டுக்கு வேலை வெட்டின்னு ஒன்று கிடைச்சிடக்கூடாது, கிடைச்சிட்டா நம்ம கலவரம் பண்ண கூப்பிடும்போது ஆள் வரமாட்டான்னு அச்சப்படுமோ, அதே மாதிரி இவன் படிக்க கூடாதுன்னு நினைக்கிறான்.
ம். அதான்.
இவனுங்க படிச்சானுங்கன்னா வேற பர்ஸை பார்த்துருவானுங்க.
ம்.
இவனுங்க இப்படி ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு அதையே பெருமையா நினைச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பொழப்பு ஓடுங்கிறதுல இவன் தெளிவா இருக்கான். எல்லாத்த விட உச்சமா தன்னுடைய எட்டு சதவீத வாக்கு வங்கியை காப்பாற்றுவதற்கு இன்னொரு நூதனமான வழியோட இந்த உரையை அவன் வந்து முடிக்கிறான். அதாவது எங்களுக்கு ஓட்டுரிமை வேண்டும்.
ம்.
யாருக்கு? ஆடு மாடு எருமை எங்கள் மூன்று பேருடைய குரலும் இந்த அரசுக்கு எட்டவில்லை என்றால் எங்களுக்கும் வாக்கு இருந்தால்தான் எங்களை நீங்க மதிப்பீங்க, எங்களை ஒரு ஓட் பேங்கா நினைச்சிட்டு நாங்க கேட்கக்கூடிய இதெல்லாம் செஞ்சு தருவீங்க, மேய்ச்சல் நில உரிமையை கொடுப்பீங்க. எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆடு மாடுகள் அத்தனை பேருக்கும் வாக்குரிமை வேண்டும்.
ம்.
ஓட்டுரிமை இருந்தால்தான் மதிப்பீர்கள் என்றால் எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். இதுதான் ஆடு மாடுகளும் நமக்கு வைக்கிற கோரிக்கை. உங்களால் நல்ல தலைவர்களை தேர்வு செய்ய முடியவில்லை, எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள், அப்ப நாங்களாவது நல்ல தலைவர்களை தேர்வு செய்கிறோம் என்பதுதான் ஆடு மாடுகளும் இந்த மாநாட்டில் முன்வைக்கிற கோரிக்கை.
நேரடியாக பேசி வச்சிருக்காரு.
நிறைய பேசியே வச்சுட்டான்.
அதாவது மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய வாக்குகளை, கோடிக்கணக்கான வாக்குகளை வந்து காலி பண்ணுறதுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் வேலை பார்த்துட்டு இருக்கு.
ம்
நீதிமன்றங்களில் ச பெரிய ஒரு சமர் நடந்துகிட்டு இருக்கு. இவன் வந்து ஆடு மாடுக்கு வந்து ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கு, ஓட்டுரிமை கேட்டான்னா இவனை கொண்டு போய் வந்து ஏதாவது கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் உடனடியாக சேர்ப்பது என்பது அந்த குடும்பத்துக்கு நல்லது.
ஓட்டு கேட்டிருக்கான்.
ரெண்டு பயலுக்கு பாவம்.
இல்ல, நாம் தமிழர் ஆதரவாளர்களே கீழே வந்து எனக்கு என்னமோ மற்றவங்க சொன்னப்ப இல்ல அண்ணனுக்கு கொஞ்சம் ஒரு சிந்தையா இருக்காப்புல, மரகண்ட மாதிரி தான் ரொம்ப பேசிட்டு இருக்கான்னு அவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ம் அண்ணன் ஒரு சிந்தையா இருக்கார், சிந்தையா இருக்காரு.
இந்த தற்குறிகள் ஒரு பக்கம் இப்படின்னா, நேற்றைக்கு எங்களை வந்து வஞ்சிக்கிறது தமிழ்நாடு அரசுன்னு தவக்கன்ஸ் வந்தானுங்க. என்னடா பஞ்சாயத்துன்னு கேட்டா இவனுங்களை தூக்கி தின்றுவானுங்க அவனுங்க.
அவங்க என்ன இது? ம்
அவனுங்க வந்து நெய்தல் ஏரியால அடுத்த பிரச்சனையை கிளப்பியிருக்கானுங்க. அதாவது தாவேக்க தொண்டர்கள் சில வல்லங்களில் படகுகளில் கடலுக்குள்ள போற படகுகள்ல தாவேக்காவுடைய கொடியின் நிறத்துல பெயிண்ட் அடிச்சிருக்கானுங்க.
ம்
இந்த பெயிண்ட் அடிச்சதுனால மானியத்துல மண்ணெண்ணெய் கொடுப்பாங்க ஓட்டுவதற்கு. இந்த மண்ணெண்ணெயை தமிழ்நாடு அரசாங்க அதிகாரிகள் நிறுத்தி விட்டார்கள்.
ம்
தாவேக்கா மீது உங்களுக்கு பயம் வந்துருச்சு, ஆபீசர்கள்லாம் கதற கதறாங்க.
ம் கதற விட்டுனா நீ போய் மீன் பிடிச்சிட்டு வந்து என்ன பண்ண போற?
ம்
என்னடா சுறா படத்துக்கு ஓட்ட போறாங்களா ஏதோ?
இல்லை, எனக்கு என்னன்னா இது ஏதாவது இப்படி ஏன்டா பெயிண்ட் அடிச்சேன்னு ஏரியாவில் இருக்க வட்ட செயலாளர் கூப்பிட்டு பொடனியில் அடிச்சிருந்தா அதை கூட நம்புற மாதிரி இருக்கும்.
ஆ
சரி ஏதோ கடுப்புல தூக்கி போட்டு மிதிச்சிட்டாங்கன்னு. இது அதிகாரிகளுக்கு இது ஒரு வேலையே கிடையாது. அதிகாரிகள் எதற்காக மானியத்தை நிறுத்த போறாங்க?
ம்
அப்புறம் பார்த்தா உண்மையான தகவல் வருது, இது வந்து கடலுக்கு கொண்டு போற படகுகள்.
ஓ, வல்லம் கிடையாது,
சும்மா வந்து படகை வாங்கி ஷோவுக்காக உள்ளுக்குள்ள ஓட்டுறது இல்ல, கடலுக்கு போற படகுகளுக்கு மானியம் கொடுக்கப்படுது மீனவர்களுக்கான.
ஆள் ஆழ்கடல் மீன் பிடிப்புக்கு போகிறது.
இந்த இதுல தமிழ்நாடு அரசாங்கம் இந்த மானியத்துக்காக மட்டும் இல்ல, பொதுவாகவே இந்த மாநிலத்துக்கு இந்த நிறத்தில் தான் படகு இருக்கணும்.
லான்ச் போனால் அதில் அந்த கலர் இருக்கணும். தமிழ்நாட்டுக்கு நீளமா பச்சை, ஆ
தமிழ்நாட்டுக்கு பச்சை, ஆந்திராவுக்கு கருநீலமும் கேபின் இருந்துச்சுன்னா அது ஆரஞ்சு நிறத்துல இருக்கணும்.
ஆரஞ்சு, ஓகே.
இங்க பாத்தீங்கன்னா கேரளாவுக்கு கருநீலம்.
கரண்.
இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இந்த படகுகள் இந்த நிறத்துல தான் இருக்கணும், தேசிய கொடியே கட்டி இருக்கணும், இப்படியான நிபந்தனைகள் இருக்கு.
ம்
இந்த நிபந்தனைகள் எதுக்குன்னா கடலோர காவல் படையோ அல்லது நேவியோ எல்லை தாண்டி மீன் பிடிக்க போபவர்களுக்கு தெரியணும்.
ம்
ரெண்டாவது ஸ்ரீலங்கன் நேவிக்கும் அங்கிருந்து தெரியணும்ல, அவர்களுக்கு ஒரு கணக்கு தெரியும்ல, இங்கிருந்து வருதுன்னா அது மீன்பிடி படகு, இந்த மாநிலத்திலிருந்து வந்த மீன்பிடி படகு அப்படிங்கிறது தெரியும்.
ம் ம்
இப்படி வகைப்படுத்துவதற்காக ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கு. நீங்க ஒரு கார் ஒண்ணு நீங்க சொந்த பயன்பாட்டுக்கு வாங்கினா கூட நீங்க உங்க இஷ்டப்படி அந்த காருக்கு பெயிண்ட் அடிச்சுக்க முடியாது.
ஆமாம்,
நீங்க அது மாத்தி பெயிண்ட் அடிக்கிறீங்கன்னா என்ன காரணத்துக்காக அடிக்கிறீங்கன்னு நீங்க என்டாஸ் பண்ணணும்.
போய் ஆர்சி புக்கில் மாற்றணும்.
ஆர்டிஓ ஆபீஸ்ல போய் நான் வந்து பச்சை கலர்ல வாங்கினேன், இப்ப நான் மஞ்சள் கலர்ல அடிக்கிறேன்னு நீங்க என்டாஸ் பண்ணணும்.
ஆமாம்
அப்பதான் அது அனுமதி.
ஆமாம்
இல்லாட்டினா போலீஸ்ல பிடிச்சாங்கன்னா அதுக்கு ஃபைன் போடுவாங்க.
ஆமாம்.
இது சாதாரண சொந்த பயன்பாட்டுக்கான காருக்கான விதி. எல்லை தாண்டி மீன் பிடிக்க போபவர்கள் சுட்டுக் கொள்ளக்கூடிய ஆபத்து இருக்கக்கூடிய ஒரு சர்வதேச கடற்பரப்பில் இந்த மாநிலத்துக்கு இந்த நிறத்தில் அடிக்கணும்னு விதிகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில நான் வந்து என் இஷ்டத்துக்கு பண்ணுவேன், கட்சி கொடி கலர்ல பெயிண்ட் அடிச்சு வள்ளத்தை நான் எடுத்துட்டு கடலுக்குள்ள போவேன், அதுக்கு நீ அரசாங்கம் மானியம் வேற கொடுக்கணும்னு கேட்கணும்னா இதை கேட்பவனுடைய தற்குறித்தனத்தை கூட ஏதாவது புத்தி சொல்லி திருத்த பார்க்கலாம்.
ம் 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 ம்
ஆனா இதை ஒருத்தன் சொல்றான்னு ஒரு முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரியும் பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிழிச்சு கேப்பை நட்ட ஆதவர்ஜுனாவும் சேர்ந்து விஜய் பெயரில் நேற்றைக்கு அறிக்கை விடுறாங்க.
ம்.
தாவேக்காவை கண்டு என்ன பயம்?
நமக்கும் கடலுக்கும் ஆகாது.
ம்
ஏற்கனவே வந்து ஒரு படம் எடுத்து இதாகிருக்கு, தேவையா? முதல்ல யோசிக்க வேணாமா?
அந்த அந்தாலும் தன்னுடைய தற்குறி தற்குறித்தனத்தை பறைசாற்றும் விதமாக இதை ஒரு விஷயம்னு உண்மை என்ன, இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னங்கிற ஒரு கூறு சுக்கும் இல்லாமல் இதுக்கு ஒரு அறிக்கை விட்டு இன்றைக்கு மானம் கெட்டு அந்த ஊர்ல இருப்பவர்கள் எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க.
அவங்கள நம்பி கையெழுத்து போட்டு. ம் ம் ம்
திருந திருநெல்வேலி மாவட்டம் அது என்ன வள்ளியூர் விளஞ்சிபுரம் கூட்டப்புளிங்கிற கிராமத்துல பத்து மீனவர்கள் இந்த மாதிரி தவெக கொடி வண்ணங்கள்ல தீட்டிட்டு போய் மானியம் கேட்டதுக்கு இது நாம்ஸை ஃபில் அப் ஃபில் பண்ணல, எனவே இதற்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னா அதில் ஆறு பேர் பெயிண்டை கரெக்டா கவர்மெண்ட் சொன்னபடி பச்சை கலர்ல அடிச்சுட்டு வந்து மானியம் வாங்கிட்டாங்க.
ம் ஆமாம். ம்.
நாலு பேர் தான் வந்து அது ரொம்ப பழைய போட்டுங்கிறதுனால இதை வைத்து நம்ம வந்து அண்ணனுக்கு மாசு ஏத்துவோன்னு இந்த வேலையை பார்த்து சந்திக்கு இழுத்து விஜய் நிப்பாட்டியிருக்காங்க.
இது வருஷந்தோறும் மானிய விலை மண்ணெண்ணெய் பெறுவதற்கு கவர்மெண்ட்ல இருந்து ஆய்வு நடக்கிறது வழக்கம். கழிஞ்ச மாசம் அதே மாதிரி எங்க கிராமத்துல ஆய்வு நடந்தது. ஆய்வு நடக்கும்போது கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்ட பச்சை கலர் இல்லாம சாவாகா கலர் இருந்ததுனால மீன்வளத்துறை வந்து அவங்களுக்கு வர்ற மானியத்தை நிப்பாட்டி இருக்காங்க. மொத்தம் பத்து வள்ளம், பத்து வள்ளத்துல நாலு வள்ளத்துக்கு ஆர்சி புக்கே இல்ல. மண்ணெண்ணெய் வாங்கிட்டு இருந்தது ஆறு பேரு. ஆறு பேர்ல ரெண்டு பேரு கலரை மாத்தி அவங்க மானியத்தை பெற்றுக்கொண்டாங்க. மீதி இன்னும் வாங்காம இருக்கிறது நாலு பேரு. இந்த தகவலை தகவ தவறாக யாரோ விஜய்க்கு காதுல போட்டிருக்காங்க. அவரும் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. இந்த சின்ன கிராமத்துல நடக்கிறத ஒரு தெளிவா புரிதல் இல்லாம இப்படி அறிக்கை விடுறது அது ஒரு சரியில்லாத இது. நாளைய முதல்வருங்கிறது இதை கூட விசாரிக்காம ஒரு அறிவிக்கை விட்டிருக்கிறாரு. இவரை நாளைக்கு முதலமைச்சரா வந்து இந்த நாட்டுக்கு என்ன செய்ய போகிறார்?
என்னுடைய கேள்வி.
இப்போ ஒரு ஆர்டி ஆஃபீஸில் போனோம்னா ஒரு லாரி, இது தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு லாரி ஓடுது, அது வந்து ச சரக்கு சரக்கு உந்து அப்படின்னா அதுக்கு எல்லோ கலர் பெயிண்ட் அடிக்கணும். எதுக்காகனா வெளியில் வர வண்டிக்கு எதிர்த்து வர பஸ்ஸுக்கு வந்து அது பொ பொருட்கள் ஏற்றுற வர வண்டின்னு தெரியணும். பள்ளி பேருந்துனா மஞ்சள் கலர் உடனடியாக கண்ணில் தெரியணும், அதுக்காக மஞ்சள் கலர் சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து விதிமுறை. இந்த விதிமுறையை மீறினா ஒரு பஸ்ஸு கம்மி, ஒரு ஸ்கூல்காரன் வந்து இல்லை எங்கள் ஸ்கூல் பஸ் வந்து ஒயிட் கலரில் தான் இருக்குன்னு சொன்னால் அனுமதி கிடையாது. இதுதான் விதி. அது அதே மாதிரி தானே போட்டுக்கு இருக்கும்.
ஏங்க, ஒரு அரசியல் கட்சி நடத்துற நாளைக்கு முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிட்டு தெரியுறீங்களே, இதை பற்றி விசாரிப்பதற்காகவாவது ஒரு கிராஸ் செக் பண்ணணுங்கிற அறிவு இருக்காதா?
ம் ம் ம்
ஒரு அரசாங்கம் எதற்காக இப்படி ஒரு தடை பண்ணணும்? ஒரு அதிகாரிகள் எதற்காக இந்த முடிவு எடுக்கணும்?
ம்
அவங்களுடைய தரப்பு என்ன, என்ன சொல்றாங்க, என்ன சொல்லி மானியத்தை மறுத்திருக்கிறார்கள்னு கேட்பதற்கு கூட அறிவு இல்லைன்னா இது தற்கூரின்னு சொன்னா கோபம் வேற படுறானுங்க.
ம் ம்
நான் என்ன கேட்கிறேன், இவங்க தான் வந்து டிவி மிக்சி எல்லாம் கவர்மெண்ட் கொடுத்தா தூக்கி போட்டு உடைக்கிறோம், இலவசுக்கு எதிர் எதிராக இருக்கவங்கிறீங்க.
ம் ஆமாம்.
மானியம்ங்கிறது அப்புறம் என்ன வெங்காயமா?
ம் இனிக்குதா?
அந்த இலவசம் மட்டும் உங்களுக்கு தேவைப்படுதா?
ம்
இவனுங்க தற்கூரித்தனத்தை கூட ஒரு கட்டத்துல ஒரு ஒரு கணக்குல விட்டுறலாங்க.
ம்
Jayakumar இதே கேள்வி ஜெயக்குமார்கிட்ட கேட்க, அவர் மீன்வளத்துறை அமைச்சருங்க.
மீன் அந்த முன்னாள் முன்னாள் மீன்வளத்துறை அமைச்சர், அதுக்கு அவங்களுக்கு மீனவர்களுக்கு வாக்கி டாக்கி வாங்கின கேஸ் கூட இருக்கு அவர் மேல.
மீன்வளத்துறை அமை ஏங்க அவரே மீனவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே.
அதான்.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம். எல்லா கொடியும் எடுங்க. இப்போ அவர் திமுகவுக்கு வந்து பார்த்தா எங்க கொடி எடுக்கணும், எங்க கொடி போட்டில் பறக்கக்கூடாது, தவெக கொடி பறக்கக்கூடாது. அப்ப திமுக கொடி ஒன்று ரெண்டு இடத்துல பறக்கலாமா? அது அப்ப எட்டா எல்லாம் கொடி எடுங்க. அது என்ன வந்து வெண்ண ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் ஒரு பாகுபாடு, ஒரு டிஸ்கிரிமினேஷன். எனவே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
பெரிய மனுஷன் ஒரு மெயின் ரோட்டுக்கு வர சொல்லி, தம்பி இதுக்கு பெயிண்ட் அடிப்பதற்கான காரணம் என்னது, நான் வந்து ஒரு மீன்வளத்துறை அமைச்சரா முன்னாள் அமைச்சரா இருந்திருக்கேன், நான் சொல்றேன்னு புத்திமதி சொல்லணுமா?
ம் ம்
இல்ல அதுதான் கரெக்டு, திமுகவுக்கு ஏன் பயம்னு நீங்களும் அதை பத்தி பேசுறீங்கன்னா உங்களுடைய ஆட்சி நிர்வாகத்துல துறை எந்த லெவல்ல இருந்திருக்கும்னு, எந்த லட்சணத்துல இருந்திருக்கும்?
ஆமாம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.